ஹாய் மக்களே, நான் வந்து இன்றைக்கி சுண்டவத்த குழம்பு வைக்க போகிறேன். நான் முதல் இருந்தே இது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றி இது கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் பொரிஞ்சோடனே உள்ளியை போட்டு நல்லா தெவக்குதேன். உள்ளி எதுக்கு நான் இப்படி தெவக்குதேன் அப்படின்னா, கொஞ்சம் பச்சையாக இருந்தால் இனிப்பாக இருக்கும் குழம்பு. அதனால் இது வந்து தக்காளி கொர கொரன்னு அரைச்சி நம்ம ஒன்றா ஊற்றுதோம். ஒன்றா ஊற்றி இதில் ஆனால் நல்லா கொதிக்கணும் தக்காளி. அந்த பச்சை வாடை இல்லாமல் நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னாலே அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எங்கள் ஊர் சைடில் இப்படி தான் பண்ணுவோம். நல்லா கொதித்து வத்துது பாருங்கள். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு அதானிக்கல இதில் வந்து நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னா, உள்ளி, வெள்ளைப்பூடு நல்லா துவக்கி எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் சுண்ட வத்தலையும் நல்லா துவக்கி எடுத்து வச்சுருந்தேன். எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருந்தேன். எல்லாமே எண்ணெயில் தான் துவக்கி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு புளியை கரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றிட்டு தேங்காய், உள்ளி, வெள்ளைப்பூடு, ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கு பிறகு புளியை கரைச்சி ஊற்றி மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கொத்தமல்லி பொடி, உப்பு எல்லாம் கலந்து கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அந்த கலவையை நம்ம ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்சம் வத்துற அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சிட்டாலே குழம்பு நல்லாயிருக்கும். இப்படி தான் நாங்கள் வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு எனக்கு சொல்லிக் கொடுங்க. இது வந்து நான் இப்படி தான் வைப்பேன். என்னோட நான் எனக்கு தெரிஞ்ச அளவு நான் வைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லுங்கள், சொல்லித்தாங்க. இதில் வந்து நான் வந்து கொஞ்சோண்டு சீனி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். வெல்லம் போடணும், வெல்லம் என்கிட்ட இல்லை, அதனால் சீனி போடுறேன். ஏன்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கணும்ல, அதனால தான் நான் சுண்ட வத்தல் நிறைய போட்டிருக்கேன். என் வீட்டில் ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்கா, அது கசப்பு சாப்பிடாதுல, நம்மனா சாப்பிட்டுக்கிடுவோம் அப்படின்ட்டு. இதை ஏன் எல்லாத்தையும் நான் அரைச்சி ஊற்றுனேன் அப்படின்னா, எதுவுமே பிள்ளைங்க எடுத்து வெளியில் போட்டால் போடாதில்ல, நம்ம அரைச்சிட்டா எப்படினாலும் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால நம்ம அரைச்சி குழம்பு நல்லா வத்த கொதிக்க வச்ச பிறகு இறக்கிற வேண்டியதான். சுண்ட வத்தலை கொஞ்சோண்டு ரெண்டு மூணு போடணுன்னா போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு பாருங்கள், சுட சுட சோறு வச்சாச்சு தட்டில். ஆமாம்,
வேண்டாம்.
அதுக்கு பிறகு சுண்டவத்த குழம்பு அதில் ஊற்றி சாப்பிட வேண்டியதாங்க.
ம். போதும்.
அருமையாக இருக்கும். நான் தான் வச்சேனானே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, அப்படி இருந்தது. அப்பளம்.
இதுக்கு வந்து அப்பளம், உளுந்தம்பருப்பு குழம்பு அதெல்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் உளுந்தம்பருப்பு வைக்கல, அதனால் அப்பளம் வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.